அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஒரு டூ டேஸ் பிஃபோர் நம்ம வந்து ஒரு டிஆர்பியினுடைய ஃபைனல் சிவி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில தவறுகளை வந்து சுட்டி காட்டி இருந்தோம். அதே மாதிரி அந்த கேண்டிடேட்டும் வந்து டிஆர்பிக்கு வந்து அனுப்பிச்சிருந்தோம். அந்த எல்லாமே நான் அவைலபிள் வேகன்சிஸ் தான். அதாவது வந்து யாருடைய பணியிடத்தையும் பாதிக்காத, இதுக்கு முன்னாடி விட்ட சிவி லிஸ்ட்டில் வந்து யாருமே வந்து எஃபெக்ட் சஃபர் ஆகாத மாதிரி இருக்கக்கூடிய அந்த நான் அவைலபிள் நான் அவைலபிள் வேகன்சிஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேண்டிடேட்டை வந்து அங்கேயே டிஆர்பிக்கே வந்து அனுப்பிச்சிருந்தோம். ஸோ அவங்களும் வந்து போயிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவ தகவல்களை எப்பயுமே விரைவில் தான் வந்து கொடுப்போம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டூ டேஸ் பிஃபோர் முதலாளாக வந்து போட்டோம். அதாவது வந்து சிவியில் நடந்துள்ள ஒரு சில தவறுகள், ஓகேங்களா. தவறுவது மனித இயல்பு தான், அது வந்து யாருக்குமே வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் பத்து வருஷம் கழித்து ஒரு எக்ஸாம் நடக்கும்போது வந்து மிகவும் விழிப்புடனும் கவனத்துடனும் நிச்சயமாக செயல்பட்டுருக்கணும். ஏன்னா இதில் தவறியவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்பெஷல் பிடபிள்யூடி, அதாவது வந்து பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் தான். ஸோ ஒவ்வொரு கனவுகளோடு ஒவ்வொருத்தரும் வந்து இன்னும் இன்றைய காலகட்டத்தில் வந்து படிக்கிறாங்க. நிறைய வருஷம் வந்து எக்ஸாமே வந்து வரலன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபைனல் சிவி வந்து வந்துடுச்சு. ஃபைனல் சிவியில் வந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் வராதவங்க ஒரு ஒரு அதாவது எலிஜிபிலிட்டி இருந்து வராதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வருத்தங்கள் வந்து அவங்க மனசில் வந்து நிச்சயமாக வந்து இருந்திருக்கும். இத்தனைக்கும் நல்ல அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்சன் வித் டிசபிலிட்டியாக வந்து இருக்கிறவங்களை வந்து எவ்வளோ வந்து பாதிக்கும். ஸோ அதில் தான் வந்து நம்மளை தொடர்பு கொண்ட அந்த வந்தும் தொடர்பு கொள்ளாதவங்களுக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் நிச்சயமாக வந்து வேலை கிடைக்க உங்களுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒன்று அவங்களும் நம்ம சொன்னதை வந்து கேட்டு அவங்க வந்து நேராக வந்து டிஆர்பியை வந்து போய் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து துணை புரிகிற மாதிரி மீடியாக்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து துணை புரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து மிகுந்த நன்றிகள். அதில் வந்து பார்க்கும்போது இப்போ வந்து உங்களுக்கு வந்து அவங்க விட்ட லிஸ்ட்டு, அரசாங்கம் வந்து டிஆர்பி விட்ட லிஸ்ட்டில் எழுபத்தி ரெண்டு வந்து நான் அவைலபிள் நான் அவைலபிள் வேகன்சிஸ் வந்து இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நான் அவைலபிள் வேகன்சிஸ்ன்றது வந்து என்ன, இந்த கேட்டகரிக்கு ஆளே கிடையாது, கேண்டிடேட்டே ஒருவர் கூட கிடையாது அப்படின்னு விடுறது தான் நான் அவைலபிள் வேகன்சிஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாமே ஸ்பெஷல் கேட்டகரிஸ் தான். மேக்ஸிமம் எல்லாமே ஸ்பெஷல் கேட்டகரிஸ் தான். மற்ற கேட்டகரிஸ் எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ போடுறதுக்குள்ளே அந்த வீடியோவில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்போம். திரு ஐயன்ராஜ் அந்த அவரது வந்து பார்த்தீங்கன்னா வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்போம். ஒரு சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கூட வந்து போட்டிருந்தீங்க, இதெல்லாம் ஃபேக் வீடியோ, டிஆர்பி கூட டிஆர்பி போய் இதெல்லாம் தப்பு பண்ணுவாங்களா சார், எதுக்கு சார் ஃபேக் வீடியோலாம் போடுறீங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா. எதுவுமே ஃபேக்கெல்லாம் கிடையாதுங்க. அதாவது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒருத்தருடைய குரலாக தான் நம்ம வந்து ஒலிக்கிறோம். அவங்களுக்கு வந்து யூடியூபோ இதில் ஏதாவது இருந்தால் அவங்க நிச்சயமாக வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாதுன்றதுனால தான் நம்மளுடைய பார்வைக்கு கொண்டு வந்ததுனால தான் நம்ம வந்து அவர்களுடைய குரலாக வந்து ஒழிச்சோம். அவங்களுக்கும் வேலை கிடைச்சிருச்சு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதில் கிடைச்சவங்க எல்லாமே டிசபிலிட்டிஸு.
அவங்க எவ்வளோ கனவுகளோடு படிச்சிருப்பாங்க. இன்றைக்கி அவங்க கனவுகளும் வந்து நனவாகி போனது. அவர்களும் வந்து விரைவில் வந்து இடைநிலை பள்ளி ஆசிரியர்களாக வந்து ஆக போகிறாங்க. அது அதை வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக, இடைநிலை ஆசிரியர்களாக வந்து ஆக போகிறாங்க. இவர் ஐயன் ராஜ், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி த்ரீ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிசியில் வந்து கேட்டகரி த்ரீல ஆளே இல்லை, அதாவது வந்து நான் அவைலபிள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பிசியில் கேட்டகரி த்ரீல வந்து நீங்கள் பாருங்கள், மூணு பேரை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அங்கே போ அங்கே ஒரு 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 பெண் வந்து அங்கே வந்து போகிறாங்க. அவங்களாலாம் ரொம்ப முடியவே இல்லை. நீங்கள் அந்த வீடியோவில் வந்து நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. நம்மளே வந்து ஒரு ஒரு அதாவது வந்து கண் கலங்கும் வகையில் வந்து ஒரு நிமிஷம் நின்னோம் பார்த்து. ஸோ அவங்களுக்கெல்லாம் மிஸ் ஆயிருக்குல்ல, அவங்க அவங்க மனசில் எவ்வளோ வருத்தங்கள், எவ்வளோ வேதனைகள் வந்து இருந்திருக்கும். ஏன்னா பர்சன் வித் டிசபிலிட்டிஸ்ன்றது இன்றைக்கி சொசைட்டியில் அவங்க படக்கூடிய அந்த, ஏன்னா எவ்வளோ துன்பம், அவங்க நடைமுறை வாழ்க்கையிலே நிறைய துன்பப்பட்டு கிடக்கிறதுக்குள்ள வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரக்குள்ள அவங்க மனது வந்து எவ்வளோ வேதம் பட்டிருக்கும். ஸோ அவர்களுடைய குரலாக தான் நம்ம வந்து ஒழிச்சோம். ஸோ அதுக்கும் ஒரு பலன் கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ இது இதில் கொடுத்தது எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நை நைட் வந்து விட்ட லிஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர், அதாவது எழுபத்தி ரெண்டு பேர் இவங்க நான் அவைலபிள்னு சொல்லி சொன்னாங்க. அதில் முப்பத்தஞ்சு பேருக்கு வந்து லிஸ்ட் விட்டாச்சு. அது வந்து முப்பத்தஞ்சு பேர் அவைலபிள் கேண்டிடேட் வந்து உள்ளே வந்து வந்திருக்காங்க. ஸோ யார் அந்த முப்பத்தஞ்சு பேர் அப்படின்னு பார்க்கணுக்குள்ள எல்லாமே இங்கே வந்து பாருங்கள், எல்லாமே டிசபிலிட்டிஸ் தான். அதாவது வந்து டிசபிலிட்டி இல்லாத இருக்கக்கூடியவங்க, இது அதாவது டிசபிலிட்டி இல்லைன்னு நான் சொல்லலை. அதாவது வந்து இந்த அந்த டெஸ்டியூட் விடோ கோட்டாவில் கூட ரெண்டு பேர் வந்திருக்காங்க பாருங்க. அவங்க கூட எவ்வளோ கனவோட இந்த சமுதாயத்தில் வந்து எவ்வளோ இதோட வந்து அவங்க வந்து படிச்சிருப்பாங்க, எவ்வளோ அவங்களுக்கு வந்து சுமைகள் வந்து இருந்திருக்கும், எவ்வளோ வந்து சுமைகள் இருந்தாலும் கஷ்டப்பட்டு அவங்க வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு பேர் வந்து வந்திருக்காங்க. ஜிடி உமனில் டெஸ்டியூட் விடோ ஒன்றும், அதே மாதிரி பிசி உமனில் டெஸ்டியூட் விடோ ஒன்று வந்திருக்காங்க. மற்றவங்க எல்லாமே டிசபிலிட்டிஸ். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த கேட்டகரி த்ரீ கேட்டகரி த்ரீல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இங்கே வந்து இருக்காங்க, இன்னும் இன்னும் அதிகமாகவே இருக்காங்க. அதாவது வந்து இந்த பிசியில் ஆளே இல்லை, நான் அவைலபிள்னே சொல்லியாச்சு. ஸோ அதில் வந்து மூணு பேர் வந்து இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்து பார்க்கும்போது இந்த லிஸ்ட்டில் வந்து அதாவது விஷுவலி இம்பேர்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஐனா விஷுவலி இம்பேர்டு. ஸோ அந்த கோட்டாவில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் அந்த விஷுவலி இம்பேர்டில் வந்து எவ்வளோ பேர் வந்து அந்த கோட்டாவில் வந்து இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். அவங்களுடைய மார்க்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ இவ்வளோ பேரை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ பேரும் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள். ஓகேங்களா? சப்போஸ் வந்து இதை வந்து நம்ம டிஆர்பினுடைய கண், அதாவது வந்து டிஆர்பினுடைய பார்வைக்கு வந்து கொண்டு போகலன்னா இந்த முப்பத்தி அஞ்சு பேரும் வந்து எப்படி வந்திருப்பாங்க? அதாவது கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு பேரும் வந்து நம்ம நம்மளும் வந்து அவங்களுடைய பார்வைக்கு வந்து கொண்டு போகலன்னா இந்த முப்பத்தஞ்சு பேரும் வந்து எப்படி வந்திருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அதனால வந்து எல்லாம் நன்மைக்கே. அதாவது வந்து இது இவங்க வந்து யாருடைய பணியிடத்தையும் இதுக்கு முன்னாடி விட்ட லிஸ்ட்லேருந்து யாரையும் வந்து தூ வந்து அந்த பணியிடத்தை வந்து பாதிக்க பாதிக்கப்படும் வகையில் வந்து யாரும் வரல. இவங்களுக்கு விட்ட அந்த நான் அவைலபிள் வேகன்சிஸ்ல தான் இவங்க எல்லாமே வந்து வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எல்லாமே விஷு விஷுவலி இம்பேர்டு, அது ஐ மீன் வந்து எல்லாமே டோட்டலாக லைனாக வந்து விஷுவலி இம்பேர்டு தான். ஓகேங்களா? ஸோ அந்த விஷுவலி இம்பேர்டு அந்த வகையில் தான் வந்து வந்திருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஆர்லேயும் வந்து இருக்காங்க பாருங்கள். எம்ஆர்லேயும் வந்து ஒரு கேண்டிடேட் வந்து இருக்காங்க. அதே மாதிரி வந்து இது இந்த நியர்லி எவ்வளோ விஷுவலி இம்பேர்ட் வந்து இதில் வந்து வராங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குற பார்க்கும்போது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர், அவங்களாம் நடைமுறை வாழ்க்கையில் வந்து எவ்வளோ துன்பங்களை வந்து அனுபவித்து வாழ்கிறவங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் விஷுவலி இம்பேர்ட்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு, எவ்வளோ ஊக்கத்தோடு அவங்க படித்து வந்து நிச்சயமாக வந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கிறது வந்து நிச்சயமாக வரவேற்கத்தக்கது தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டியூட் விடோவில் நான் ஆல்ரெடி குறிப்பிட்ட மாதிரி வந்து ரெண்டு பேர் வந்து டெஸ்டியூட் விடோவில் வந்து இருக்காங்க. மற்றவங்க வந்து இந்த கேட்டகரி த்ரீ, ஏன்னா கேட்டகரி த்ரீ இந்த டைம் வந்து கட் ஆஃப் வந்து ஹை கட் ஆஃப்ன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எம்பிசி எம்பிசியில் இந்த வருஷம் இந்த எஸ்ஜிடிக்கே ஹை கட் ஆஃப். அந்த ஹை கட் ஆஃபில் வந்து இந்த கேட்டகரி த்ரீக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கட் ஆஃப் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எம்பிசிலலாம். ஓகேங்களா? எம்பிசிலலாம் பார்த்தீங்கன்னா நைன்டி, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து நம்ம குறிப்பிட்ட அந்த வீடியோவில் குறிப்பிட்ட அய்யன்ராஜ் வந்து நைன்டி சிக்ஸ் மார்க்ஸ் வந்து எடுத்திருக்காரு. நிறைய பேர் சொன்னது சார் அவர் சிவிக்கே போயிருக்க மாட்டார், அதே மாதிரி வந்து அவர் வந்து சர்டிஃபிகேட்ஸ் இருந்திருக்காது சார், அது தவறுதலாக வந்திருக்கும் அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சிவிக்கும் போனார், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. ஆனால் தவறுதலாக விடுபட்டிருக்கு. அதாவது வந்து அவன் கேட்டகரி த்ரீன்னு முன்னாடி கொண்டு வந்திருக்கான், கேட்டகரி ஃபோர்னு வந்து ஃபைனல் இதில் வந்து அந்த ஃபைனல் இதுலன்னா அந்த லாஸ்ட் காலமில் வந்து வந்திருக்கு. இருந்தாலும் சிவி போயிட்டப்ப அவங்க வந்து இவர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு, இதை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு, அவங்களும் நோட் பண்ணியிருக்காங்க. நோட் பண்ணிட்டு நாங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல பின்னாடி கரெக்ஷன் பண்ணாமல் வந்து வரும்போது அந்த சார்ந்த நபருக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து எவ்வளோ துன்பமாக இருந்திருக்குன்றது வந்து எல்லாராலையும் இந்த நேரத்தில் வந்து அறிய முடியுது. ஓகேங்களா? ஸோ எதுவாகினும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எல்லா ஒரு நன்மை தான் நடந்திருக்கு. ஸோ இந்த முப்பத்தஞ்சு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதியதாய் ஒரு அவங்களுடைய அவங்களுடைய அதாவது வந்து கடினமான உழைப்புக்கு வந்து ஒரு வெற்றி வந்து கிடைச்சிருக்கு. இதுவே வந்து எல்லாருமே வந்து மகிழத்தக்க விஷயம்தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து விட்டுட்டாங்க. எஸ்ஜிடிக்கு வந்து உங்களுக்கு தெரியும் எந்த அதாவது அந்த தமிழ் கேட்டகரியை தவிர, ஐ மீன் ம மைனாரிட்டிஸ் போட்ட அந்த தமிழ் கேஸ், அந்த தமிழ் வழி கேஸை தவிர மற்ற எதுக்குமே வந்து எந்தவித எந்த வகையான அந்த வழக்குகளோ இல்லை எதுவுமே வந்து கிடையாது. ஸோ பொது மாறுதல் கலந்தாய்வு நடந்துச்சுன்னா அடுத்த மாதத்தில் பணி நியமனம் இருக்கும். பொது மாறுதல் கலந்தாய்வு சப்போஸ் நடக்கலைன்னா இந்த மாதத்துலேயே விரைவில் வந்து உங்களுக்கு வந்து பணி நியமனம் இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.